Sindhu Bhairavi next வீக்கான நியூ ப்ரோமோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிக்கும் போது இது எல்லாமே பண்ண சொன்னது வந்து உங்கள் வீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் தான்றாங்க. எங்கள் வீட்டு சம்மந்தப்பட்ட ஒரு ஆளா, அது யாருன்றதை சொல்ல போறியா இல்லையான்றாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. வந்து போய் நான் உங்களை காப்பாற்ற பார்த்தேன், அப்புறம் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுடான்றாங்க. இது எல்லாமே பண்ண சொன்னது இசக்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மைகளுமே சொல்லிடுவாங்க. இசக்கி இருந்துட்டு இதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் ஒட்டு கேட்டுட்டு ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. இசக்கி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமாம், இசக்கி தான் பணம் கொடுத்து இப்படி பண்ண சொன்னாங்க. அவன் எதுக்காகடா பண்ண சொன்னான்றாங்க. ஏன்னா ஆறுமுகத்தோடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால அந்த ஆறுமுகத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி தான் இது எல்லாமே பண்ண சொன்னான் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களும் சொல்கிறாங்க. அவங்க பணமும் கொடுத்தாங்க. இது எங்கே வந்து சொல்ல சொன்னாலும் சாட்சி சொல்லுவியா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார், ஆறுமுகத்து மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இசக்கி தான் அப்படின்றாங்க. அப்போ ரொம்ப குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த இசைக்கு எதுக்காக கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த அளவுக்கு கேவலமான காரியம் பண்ணியிருக்கான், இதனால ஆறுமுகம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான்றாங்க. அந்த இசக்கியை விடவே கூடாது, அம்மா தான் அவனுக்கு அந்த அளவுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்காங்க, அவனை அந்த அளவுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கேவலமான காரியங்களை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல மகாவியும் இசக்கியும் நம்மளுடைய சிவா என்ன செய்ய போகிறாங்க, இசக்கியை உயிரோட விட போகிறாங்களா இல்லையா அப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.